ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோல ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்றைய பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிக்கான உதவி பெறும் பணியாளர்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்காக அறிவிக்கை எண் பதினாலு மூணு அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பங்கள் இணைய வழியாக பெறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விண்ணப்பத்தாரிலிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கையின் அடிப்படையில் உதவி பெறும் பணியாளர்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு வரை மாலை ஐந்து மணி வரை நீடிக்கப்படுகிறது என்று அறிவிக்கப்படுகிறது. இன்றைய செய்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இந்த ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. பிளஸ் இதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்றவங்களும் இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலும் ஒரு நோட்டிபிகேஷனா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு பட்ட ப்ராசஸ் பத்தியும் கம்ப்ளீட்டா வந்து டீட்டெயில்ஸா வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அதை போய் நீங்க இன்னொரு லிங்க் வந்து உங்க trb வெப்சைட்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த டிஎன் செட்டுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அதுல கொடுத்துருப்பாங்க. என்ன ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் வந்து அட்டன் பண்றது, பிளஸ் டிஎன் செட்ல வந்து நம்ம பாஸ் பண்ணா மட்டும் நம்மள வந்து அதுல எலிஜிபிள் இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் லிஸ்ட்ல வந்து நம்ம வந்துருவோம் அப்படின்ற தகவல் விரிவாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்றைய தகவல் குறித்த இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for watching.